யாழ் மாவட்டத்தில் விடுவிக்கப்படாமல் இருக்கும் பொதுமக்களின் காணிகளை முறையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். பல்வேறு காரணிகளால் இடம்பெயர்ந்தவர்களை அவர்களின் சொந்த காணிகளிலேயே மீள் குடியேற்ற வேண்டும் என்ற கொள்கைகளுடனேயே அரசாங்கம் செயற்படுகிறது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் வலிகாமம் வடக்கில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தாறு குடும்பங்களைச் சேர்ந்து நாற்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஒன்பது பேர் இடம்பெயர்ந்தவர்களாக பதிவு செய்யப்பட்டிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அவர்களில் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்து முப்பத்தெட்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று மூன்று பேர் மீள்குடியேற்றப்பட்டிருந்ததாக தெரிவித்துள்ளார். எனினும் ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்து நான்காயிரத்து ஆறு பேர் மீள்குடியேற்றப்படாமல் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்து ஒன்பது காலத்தில் இருபத்தி மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ஏக்கர் காணி முப்படைகளின் கட்டுப்பாட்டில் இருந்ததாக தெரிவித்துள்ளார். அவற்றில் பெரும்பாலான பகுதி விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று ஏக்கர் பகுதி விடுவிக்கப்பட வேண்டியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இடம்பெயர்ந்த அனைவரையும் அவர்களின் சொந்த இடங்களில் குடியமர்த்த வேண்டும் என்ற கொள்கையிலேயே அரசாங்கம் செயற்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் ஊடாக அந்த காணிகளை மக்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். அதேபோன்று மயிலட்டி மீன்பிடி துறைமுகம் போன்ற தேசிய பொருளாதாரத்திற்கு முக்கியமான இடங்களை அபிவிருத்தி செய்யும் பணிகளிலும் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதாகவும் அங்கு மூடப்பட்டிருந்த வீதிகளும் திறக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் வடக்கு மக்களுக்காக வரவு செலவு திட்டத்தினூடாக பெருமளவு நிதிகளை ஒதுக்கியுள்ளதாகவும் அங்கு பல்வேறு அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தும் பணிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்க மேலும் தெரிவித்துள்ளார்.